ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் சண்டே வந்து மட்டன் சிக்கன் எதுவும் எடுக்கலை. இன்றைக்கி தான் நாங்கள் எடுக்க போகிறோம். இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன கலாட்டா நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து சிக்கன் எடுக்கலை. ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எடுக்காமல் வாயெல்லாம் நம்ம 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 நம்மங்குது. எம்
சும்மா இல்ல இல்ல நம்ம நம்ம இருந்து சும்மா இருந்தாங்க. நேத்து புரோட்டா வாங்கி சாப்பிட்டாங்க.
நேற்று புரோட்டா நான் வாங்கி சாப்பிட்டேன்னா, அப்புறம் சிக்கன் ரைஸ் வாங்கி நானும் புரோட்டா, அப்புறம் எல்லா வீட்டில் அனைவரும் சிக்கன் ரைஸு, அதில் ரெண்டு பேர் கொஞ்சம் கலந்து, என் மகன் கொஞ்சம் ஒரு புரோட்டா, என் பேத்தி தன்சி ஒரு கொஞ்சம் சிக்கன் ரைஸு, கொஞ்சம் சிக்கன் ரைஸு, கொஞ்சம் கொஞ்சம் புரோட்டா சாப்பிட்டாங்க.
நானும் பரோட்டா, சிக்கன் ரைஸ், கொஞ்சம் பரோட்டா.
சாப்பிட்டா அதுலேயே ஐநூறுரூபா காலி ஆகி போச்சா.
அதுக்கப்புறம் சொல்றாங்க ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துருக்கலாம், ஆனா என்னால சமைக்க முடியாது.
நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், என்னால் முடியல, இன்னைக்குமே சமைக்க முடியலையா.
மட்டும் சும்மா உட்காந்துருந்தாங்க.
சரி என் மையனை வீட்டில் இருந்தேன், சரி அவன் இருக்கிற இன்னைக்கு இன்னைக்கு சிக்கன் எடுத்து சமைச்சா பிள்ளை கொஞ்சம் நல்லா சாப்பிடியா அப்படின்னு சொல்லிட்டு
ஆஹ் இல்லாட்டி நான் சாப்பிடவே மாட்டாருல.
செருப்பாடுமே.
நீங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கலாட்டம் எங்கள் வீட்டில் என்னென்ன கலாட்டம் நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் இதுலேயேவும்.
அப்படிதான் சண்டை ஓட்டு மண்டை உருண்டு.
அதை வச்சு சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன்
யார் வைக்கிறது சொல்லுங்க சொல்லுங்க.
சிக்கன் வாங்கிட்டு வந்தது யாரு? பிரியாவும் பிரியாவும் ஐயோ சொன்னா அடிச்சிருவா போல, பயமா இருக்கு எனக்கு.
பிரியாணி மட்டும்
போக போக கொஞ்சம் பயங்கரமா இருக்கும் போல. நான் சொல்லலை, அப்புறமா சொல்றேன் ரகசியமா. சரி சரி. இப்போ வந்து வெள்ளைப்பூடை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி இஞ்சி எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம்
இந்நேரம் கூட சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. அதை பண்ணிருக்க வேண்டியதுதானே. எங்க பாப்பா தம்பி?
ஏன் நான் சும்மா உட்காரலப்பா, நான் வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சேன் மேலே போய் ஏ ரெண்டு கிலோ வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டேன்.
அதனால கன்ஃபியூஷன் ஆயிருச்சு. ஒரு கிலோ வாங்கிட்டீங்களா இல்ல ரெண்டு கிலோ வந்து அப்புறம் பார்த்து உரிச்சுக்கலாம் அப்படின்னு.
ஆட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் வந்து மேலே துணி வேறு காயுது, தனிச்சியை இப்போ எடுத்து வர சொல்லியிருக்கேன். இன்னும் எங்கள் வீட்டில் என்னென்னலாம் என்னென்னலாம் கலாட்டா பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
அது ஏன் கரெக்டாக பெரிய கரெக்டாக.
இது மினி விளாக்கு இருப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுட்டேன். இந்த சிக்கனை தொடவே இல்லை, கழுவவே இல்லை, என்னென்ன கழுவணும். இங்கே வந்து ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் கிரேவிக்கு கிரேவி அப்படியே கெட்டியாக வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். வைக்கும் போது என்ன இதில் வருதோ அதான் வைப்போம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு ஏற்கனவே கொஞ்சம் இருந்துச்சா, வெள்ளைப்பூடு இல்லை கொஞ்சம் கம்மி தானே, நூற்றம்பது ரூபா, அதான் வாங்கி வச்சுட்டேன். நிறையா சிக்கன் மட்டன் எல்லாத்துக்கும் ஆகும். அப்புறம் ரித்விக் இருக்கேன்ல, சின்ன பையன்ல, அது வாசி பிரியாவுக்கு வெள்ளைப்பூடு குழம்புலாம் வச்சு கொடுக்கலாம்ல. அதுக்கு இப்போ வந்து நான் வந்து வெங்காயத்தை உரி உரின்னு உரிச்சிட்டு இதை மட்டும் உரிக்கணும். உரிச்சிட்டு அதுக்கப்புறமா தக்காளியை கட் பண்ணி சின்ன வெங்காயத்தையும் அதையும் போட்டு அரை அரைன்னு அரைச்சி அப்படியே ஊற்றி சிக்கன் கிரேவி வச்சோம்னா செம்மையாக இருக்கும்.
என்ன போறீங்க?
ஒன்றும் பண்ணலப்பா, chicken gravy well white rice அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் பண்ணுறதுக்கு என்னால் முடியாது. ஏன்னா நானே வேலைக்கு போயிட்டு டயர்டாக இருக்குது. அதான் நேற்றே நாங்கள் சிக்கன் எடுக்கலை. நேற்று நேற்று அது பத்தாம ட்ரெஸ் எடுக்க போனோமா, அது வாசி நாங்கள் வந்து எடுக்கலை. அப்புறம் ஆடி பர்ச்சேஸில் ஆடி பதினெட்டுக்காக நேற்றே வீடியோவில் பார்த்துருப்பீங்கல்ல, அது வாசி.
ஆடி பர்ச்சேஸ். அழகா இருக்கு.
அக்கா அழகா இருப்பியா? எந்த அக்கா?
நான் தான்
எனக்கு பெரிய அக்காவா சின்ன அக்காவா நீங்கள்?
நான் பெரிய அக்கா.
அப்படிங்களாங்க?
ஆமா.
நான் கூட நீங்கள் எனக்கு சின்ன அக்கான்னு நினச்சேனே. ம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏட்டிக்கு போட்டிக்கா எதுக்கு போட்டியா பேசுங்க.
ஓ, நான் மட்டும் அப்படிதான், யாரும்
ஆமாம். எப்படி?
நான் மட்டும் தான் அப்படி.
ஆ மற்றவங்களாம் ஆ மற்றவங்களாம் ஆ ஓ அப்படிங்களாங்க.
யாரும் மத்தவங்களாம் கரெக்ட் கண்ணியமா இருக்காங்க.
சரி சரிங்க சரிங்க.
உங்களை தவிர வேற.
அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
சமையல் விறுவிறுப்பா சண்டையோட நடக்குது.
ஆமா, சண்டைன்னு அது சின்ன டென்ஷன் ஓவர் ஆயிடுச்சு.
சண்டை இல்ல, டென்ஷன் ஆகிட்டாங்க எல்லாரும்.
இந்த தக்ஷா இருக்குல்ல, தக்ஷா பாண்டிய தக்ஷா, அந்த பிள்ளை என்ன பண்ணுது, சிக்கனை கழுவ கூட இல்லை. எனக்கு சிக்கனு மீன் கறி மீன் கறி மீன் கறி மீன் கறின்னு அழுச்சு.
மீன் கறி அப்படின்னு தரோம் இரு.
சரி உங்க அப்பா இருக்காண்டி போயிடி போய் கூப்பிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வாடி வேகட்டு அப்படின்னு. அதோட போய் பிரியாவை போய் ஒரு தோடோட பிடிச்சி காதை இழுத்து, ஐயோ
தோடு காதை பிடிச்சி இழுக்கல, அவ எந்திரிச்சு இங்கிட்டு வானா எந்திரின்னு அவ வளையல் போய் என்னோட இந்த மேக்காது அல்லக்காதுல போய் சிக்கி ஒரே இழ இழுத்துட்டா.
வளையல் போய் சிக்கிருச்சு. பிரியா ஐயோன்னு கத்துனே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன சொன்னபடி கேட்காத பிள்ளைன்னு சொல்லிட்டு கோவம் ஆயிடுச்சு.
ரெண்டு அடி.
ஆமா, போட்டு ரெண்டு தோசை கொடுத்துட்டு
எங்க அத்தை வந்து செல்லவும் அதிகமா கொடுப்பாங்க.
அதிகமா கொடுப்பேன். ரொம்ப கோவம் எனக்கு. நான் என்ன சொல்றேன், சொல்றதை கேட்கணும் பிள்ளை, எதுவுமே கேட்காம இருந்துச்சுன்னா.
அவளுக்கு முதல்ல ஒன்றரை வயசு வரையும் எதுவுமே கே தெரியாது புரியாது அப்படின்னு நாங்களும் விட்டு விட்டு இப்ப எல்லாமே தெரியுது.
ஆமா, எல்லாமே புரியுது. அது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு வேணுமே பண்ணுது இந்த சிக்.
வேணும்னே பண்றா. நம்ம வேணாம் அப்படின்னு சொன்னா வேணும், அது எனக்கு வேணும், அதை நான் பண்ணுவேன் அப்படிதான்.
ஆமா, மீன் கறி மீன் கறி இப்போ வந்து மீன் கறி அவ பாடி இந்த மீன் கறி வந்து இப்போ ஒரே வெந்துருச்சு.
இன்னைக்கு இதுல ஒரு எங்க அத்தைக்கு டென்ஷன். ஏன்னா எங்க அத்தை வந்து இதாக தான் சாப்பிடுவாங்க லெக் பீஸ்.
நான் லெக் பீஸ் தான் வாங்குவேன். ஏன்னா அந்த சின்ன பிள்ளைங்களாம் இருக்கா, இங்கே பாருங்க செரா செரா இருந்து எந்த பிள்ளை சாப்பிடுது.
என் பிள்ளைய செரா செரா சாப்பிட்டா துப்பிடுவான் அப்படியே கடிச்சு கடிச்சு வச்சு.
ஆ
அதனால கொஞ்சம் டென்ஷனா இருக்காங்க. நான் விடுங்க அத்தை, நான் காசு சும்மாவாமா வருது அப்படின்னாங்க.
ஆமா, திங்க தான் பாதி தின்னு திங்காம போறதுக்கு இப்போ வந்து அதை எடுத்து வச்சுட்டு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தூக்கி
போட்டு குழம்பு எங்க அத்தை வைக்கிற குழம்பு டேஸ்டா இருக்கும். அன்னைக்கு அப்படிதான் நானு பெரிய சேனல்ல எங்க அத்தை என்னைக்குமே பிரியாணி செம்மையா போடுவாங்க.
ஆமா
அதுல செம்மையா இருந்துச்சு பாக்குறதுக்கு, டெம்டிங் ஆயிருச்சு.
ஆமா நல்லா போடுவேன்.
பார்த்தா சோ உரப்போட உரப்பே பார்த்து
எப்பயுமே பிரியாணி நல்லா தான் பண்ணுவேன். அன்னைக்குன்ட்டு பார்த்தா எப்படின்னே தெரியல, டேஸ்ட் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
டேஸ்ட் மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த உரப்பு
காரம் எப்படின்னா நான் வந்து மிளகா போட்டு அரைச்சி கூட காமிச்சிருப்பேன். அந்த அந்த சேனல், அது வந்து பெரிய சேனலு.
ஆமா பெரிய சேனல்ல தக்ஷா ஃபேமிலியில
ஆமா, நம்ம தக்ஷா ஃபேமிலியில. இதுல வந்து இது வந்து திண்டுக்கல் பொண்ணு தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து இதை இஞ்சி பூண்டை போட்டோன்னா நம்ம என்ன ஒன்றும் சரியான மிளகாப்பொடி போடணும். அதை விட்டு அதில் போட்டு அரைச்சிட்டு அன்னைக்கு பச்சை மிளகா வேறு நாலு கீரி போட்டு விட்டு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் வேறு போட்டு நான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப காரம். நானும் சாப்பிடல, கொஞ்சோண்டு சாப்பிட்டு பேசாம கம்முன்னு போய் படுத்துக்கிட்டேன் படுத்துக்கிட்டேன் ஒன்றுமே முடியல.
சாப்பிடவே வயிறு எரிச்சல்
அப்புறம் பிரியா அவங்களும் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டில் ஒரு வயிறு வயிறு வலிக்குதுன்றாரு, பிரியா வயிறு வலிக்கிறது. என் பேத்தி தின்னு சக்கரை என்ன தான் அள்ளி வாயில போட்டுச்சு. என் மயனுக்கு என் மயனுக்கு நான் வந்து சொல்லிட்டு, நீ வந்து அப்போ பிரியா சொல்லிடு, அவனுக்கு வந்து வேற ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லிடு
பொரியல் எல்லாத்தையும் ஏன்னா அவர் வந்து மூஞ்ச தூக்கிடுவாரு, ஐயோ என்ன இப்படி வச்சிருக்கீங்க அப்படி இப்படின்னுவாரு.
அப்படி இப்படின்னு தூக்கிடுவேன். அதை வச்சுதான் அது பண்ணிட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அந்த பச்சை வாசனை போட்டுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை தூக்கி அதில் ஊற்றி விட்டு அப்படியே மிளகாத்தூள் அப்புறம் எல்லாம் போட்டு கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காவை நறுக்கி வச்சிருக்கேன்னா அதை போட்டு அரைச்சி அதில் ஊற்றிட்டோம்னா ஒரு சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடும்.
கொட்டி தேங்காய் நறுக்கி வச்சுட்டோம், ஊத்திட்டு கொதிக்க வச்சு இறக்கணும். ரெடி ஆனதுமே காமிக்கிறேன்.
அதில் பார்த்தீங்களா எப்படின்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தேன்னா அவன் மீன் கறி மீன் கறின்னா அந்த டென்ஷன்ல எனக்கு வெங்காயத்தை வணக்காம பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு அப்படியே கறியை தூக்கி போட்டு அப்புறம் தனியாக இப்போ இதை வதக்கி சின்ன வடச்சட்டில் தூக்கி அதை போட்டு வதக்கி திருப்பி இதில் கொட்டி விட்டு இப்போ வந்து இதை வந்து இது ரெடி ஆயிடுச்சு.
அந்த டென்ஷன்ல மறந்துட்டேன், வெங்காயத்தை மறந்துட்டோம்.
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சூட்டான் அரைச்சி வச்சிருக்கோம்ல,
நான் இங்கிட்டு உப்பு கறி சாப்பிட்டுருக்கேன்.
அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை தூக்கி இப்போ இதில் ஊற்றியாச்சு.
இது அதற்கெல்லாம் இல்லை, பச்சையா அரைச்சது,
பச்சையாக அரைச்சதுதான். இதில் என்ன அரைச்சிருக்கேன்னா கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு ஜீரகம்,
தனியா அரைக்கல.
ஆமாம் அதுக்கு இது தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சி அப்படியே இதில் ஊற்றிட்டு இப்போ போய் நான் வந்து சிக்கன் குழம்பு பொடி எடுத்துகிட்டு வர போகிறேன்.
போய் எடுத்துருவாங்க. இங்க வந்து தக்க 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 தக்கன்னு கொதிக்குது. எங்க அத்தை இங்க வரும்.
ம்
இந்த வியூல எங்க அத்தை எப்படி இருக்காங்க சொல்லுங்க. நான் வந்து என் மகளுக்கு எடுத்து, என் மகன் இவ்வளோலாம் சாப்பிட மாட்டா.
எங்கள் வீட்டில் எப்பயுமே சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு தான் போடுவோம். சிக்ஸ்டி ஃபைவ் போடுவோம், இல்லைன்னா கொஞ்சம் மாதிரி பெரட்டின மாதிரி பெரப்பேன். இன்னைக்கு ஒன்றுமே செய்யலை, வேலைக்கு போயிட்டு வந்த டயர்டு வேறு, அதை எதுவும் செய்யலை.
எங்க அத்தை வே இது மாதிரிலாம் யாருமே வேலைக்கு போனா வீட்டுல எல்லாம் வந்து வேலை பார்க்க மாட்டாங்க யாருமே.
ம் அவ்வளோதான்.
நான் புத்தாம்புதான் சொல்ல, எல்லாருமே இப்படிதான் வேலைக்கு போயிட்டு வந்தா பண்ண மாட்டாங்க.
ம்
ஆஃபீஸ்ல உட்காந்துட்டு வந்து வீட்டுல வேலை பார்க்கறதுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்கும்ல, கஷ்டமா இருக்கும் அது உண்மையிலே.
ஆமாம்.
எனக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியில போனாலே கஷ்டம்தான்.
ம்
என் அத்தை அங்க வெயில் மழை எல்லாத்தையும் பார்த்து சலிச்சு, மழை பெஞ்சா மழை வலியும் வந்துடும்,
சல்லோ புளிச்சு வந்துடும். ஏன்னா மழை பெஞ்சா நம்ம நாருக்கு வந்து ரொம்ப சேதமாயிரும்.
சேதமாயிரும், வியாபாரம் விற்க முடியாது, அந்த சூழ்நிலை ஆகும். அதனால எல்லாத்தையுமே யோசிச்சு யோசிச்சு பார்த்து அங்கேருந்து வேலை பார்த்துட்டு வந்து இங்க எனக்கு சமைச்சு போட்டு
ம் சமைச்சு பிரியாவும் சமைக்கும்.
நான் சமைப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த சட்னி அரைக்கிறது, தோசை ஊத்துறதுன்னா நான் பண்ணிடுவேன். மற்றபடி குழம்பு வைக்கணும்னா பண்ண முடியாது. அதனால எங்க அத்தைக்கு என்ன சொல்லுவேன், காலையில குழம்புலாம் வைக்காதீங்க அத்தை, இருக்கிறத வச்சு சாப்பிட்டு போ, கிளம்பி போகத்தே அப்படின்னு நான் அப்படின்னுவேன்.
ஆமா அப்படிதான் சொல்லு.
ஏன்னா நம்மளுக்கும் உள்ள அவங்க கஷ்டப்பட்டு வர்றாங்கன்ட்டு நம்மளும் வேலை கொடுக்க கூடாதுல்ல.
அதை வச்சு நானும் சரின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன் வேலைக்கு. அப்புறம் பிரியா இல்லை
என்னால முடிஞ்சுன்னா குழம்பு வைப்பேன், இப்படி இல்லாட்டினா தயிர் வாங்கிக்குவோம், ஏதாச்சும் பண்ணுவோம்.
ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்குவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கலாமா?
ம்
இப்போ வந்து தண்ணியை பிடிச்சி அதில் ஊற்றிட்டோம்னா முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. எங்கே போயிட்டு தக்ஸு?
வெளியில தன்சி கூட விளாண்டு தக்ஸுக்கு தன்சி எல்லாம் தாத்தாலே ஆரம்பிக்குது.
ம் ஆமாம், அதை
இதை கூப்பிட்டா அதை கூப்பிடுற மாதிரி, அதை கூப்பிட்டா இதை கூப்பிடுற மாதிரின்ற மாதிரி ரெண்டு பேர்த்தையும்.
இதை கூப்பிட்ற மாதிரி ஆகி போயிடுது.
அதனால என் மைண்டுக்கு ரூல் வைக்கணும்னு ரூலே வச்சு
ஆமாம், தக்ஷன்.
தக்ஷன் வைக்கலான்னு தான் பிளான். பிறக்கிற வரைக்கும் ஆம்பளை ஆஹ் தன்விக் நாங்க வந்து தாத்தாலே ஏன் அத்தை ருத்விக்கு ரூக்கு போயிடலாம் அப்படின்ட்டு.
அப்புறம் தன்விக்குன்னு வைக்கலாம்னு நினைச்சேன் நான். ம்
ஏன்னா அவனுக்கு தா தான் கொடுத்துருந்தாங்க,
ம்
அதனாலதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தை வந்து கொதிக்க விட்டாங்க, கொதிக்கட்டும்.
இது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க,
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும். உப்பெல்லாம் போட்டுருக்காங்க, கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் என் என் பிள்ளைக்கு போய் மீன் கறியை கொடுத்துட்டு வரேன்.
கொதிச்ச பிறகு தான் டேஸ்ட் தெரியும்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம்
போல
சமையல் வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு. இப்போ வந்து எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? கதாபதா கதாபதான்னு கொதிக்குது.
செம்ம டேஸ்டாகவும் இருக்கு எங்கள் அத்தை வைக்கிற குழம்பு நல்லா சக்கச்சமியா.
ம் இங்கே வந்து தம்பி ருத்விக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சிருக்கு.
இங்க சாப்பாடு எங்க நான் டீயே குடிக்கல அத்தை,
ஒரே ஒரு இட்லி சாப்பாடு, அவ்வளோதான். நாங்கள் குடிச்சிட்டோம், அப்பயே காப்பி போட்டு குடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எல்லா சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
மருமகளை விட்டு குடிச்சிட்டேன்.
நீ அடுத்து சோத்தை போட்டு சும்மா பெனஞ்சு உருட்டி ஒரு அடி அடிக்கிறது தான் நம்ம வேலையே.
ஆனா எங்களை அடிக்க விடுவாங்கன்றீங்க, விட மாட்டாங்க.
நம்ம என்ன கொஞ்சம் சூடாக சாப்பிடணும் அப்படின்னு இப்போ இங்கே வந்து சாப்பிடவே முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே போட்டோன்னே ஒன்று இங்கிட்டு வந்து இழுக்கு, ஒன்று அங்கிட்டு பிடிச்சி இழுக்கு.
போட்டதுமே ஏதாச்சும் வரும்.
அதை வச்சுட்டு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அது
எங்க அத்தை பாத்துக்குவாங்க, நான் சாப்பிடுவேன். நான் பாத்துக்குவேன், எங்க அத்தை
சாப்பிட்ட பின்னாடி அப்புறம் நான் பார்த்த பின்னாடி பிரியா சாப்பிடுவேன். அவ்வளோதான். பிரியா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் சாப்பிடுவேன். வாய் உளறிடுச்சு, டங் ஸ்லிப் ஆயிடுச்சு.
சாப்பிடுவாங்க. தங்க ஸ்கிப் ஆகுது.
ஆமாம், சரி, அப்புறம் என்ன வேற?
வேற ஒண்ணும் இல்லை. இது மாதிரி உங்க வீட்டுல என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்துல இருக்க ஐயா வீடியோ வருது.